இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினாலே இந்த ஆண்டுடைய 3 மாதங்கள் தேவன் நம்மை அற்புதமாய் நடத்தி 4வது மாதத்தை காண செய்த தேவனுக்கு கனத்தையும் மகிமையும் துதியும் ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுப்போமாக. இந்த மார்ச் மாதத்தில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடையதான சிலுவை மரணம், அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்தித்து வருகிறோம். அதைத் தொடர்ந்து இந்த 4வது மாதத்திலையும் கர்த்தர் நம்மை அதிசயமாய் அற்புதமாய் நம்மை காத்து நடத்துவாராக. இந்த 4வது மாதத்திலே ஆண்டவர் தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையை பற்றி சொல்லும் பொழுது, நாங்கள் மனுஷ ஞானம் சொல்கிறபடி அல்ல, நாங்கள் ஆவியினால் தேவ ஞானத்தை பற்றி நாங்கள் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறோம். என்னுடைய பேச்சும் என்னுடைய பிரசங்கமும் ஆவியினால் நிறைந்தவைகள் என்று சொல்லி கொரிந்து சபைக்கு சொல்லி வைத்திருக்கிறார். அதோடு கூட மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தின் பிரபுக்கள் மகிமையின் தேவனை கர்த்தரை அறிந்திருப்பார்களேயானால் அவரை சிலுவையிலே அறிந்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி வரிசையாக சொல்லி முடித்து கடைசியில சொல்ல வந்த காரியம் என்னவென்றால், எழுதியிருக்கிறபடி அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ண நன்மைகளை கண்கள் கண்டதில்லை, காதுகள் கேட்டதில்லை, எந்த மனுஷனுடைய இதயத்தில் தோன்றினதும் இல்லை, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலே செய்கிற தெய்வம் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த மாதத்திலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினால் நமக்கு கிடைத்த ஏராளமான ஆவிக்குரிய பூமிக்குரிய நன்மைகளுக்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இதை இந்த கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது எழுதியிருக்கிறபடி என்று சொன்னார். எங்கே இதை குறித்து எழுதியிருக்கிறார் என்று சொல்லி வாசித்து பார்ப்போமேனால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகத்தின் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, அது எந்த செவியால் அறிந்ததும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை என்று வாசித்து பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஜனங்களே, தேவன் மேல் அதிகமான விசுவாசம் வைத்து தேவனுக்காக அர்ப்பணம் செய்து தேவனுக்காக வாழுகிற தெய்வ பிள்ளைகளை, மேல்மாடியிலே அவர்கள் 120 பேர் காத்திருந்தார்கள். 10 நாட்கள் காத்திருந்த பொழுது அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார், கிருபைகளை பெற்றுக்கொண்டார்கள், வரங்களை பெற்றுக்கொண்டார்கள், வல்லமைகளை பெற்றுக்கொண்டார், உலகத்தையே தலைகளாக மாற்றினார்கள். நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலே ஏப்ரல் மாதத்துல எனக்கு என்ன நடக்கும்னு சொல்லி நினைக்கலாம். நீங்க நினைக்கிறத விட, நீங்க வேண்டிக் கொள்றதை விட, அவர் மேலான காரியங்களை செய்வார். நாம் செய்ய வேண்டியது காத்திருப்போமாக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகள் எடுத்து எழும்பார். புதிய பலனையும் புதிய கிருபைகளையும் கர்த்தர் இந்த ஏப்ரல் மாதம் தருவார். இந்த உயிர்த்தெழுந்த நாளிலே தொடர்ந்து அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையை நமக்கு விளங்க பண்ணி நமக்கென்று ஆயத்தம் பண்ணப்பட்ட நன்மைகளை நாம் பெற்று அவருக்காக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
இரத்தமே சிந்தப்பட்ட இரத்தமே, விலையேற பெற்ற இரத்தமே.